பாரதிய ஜனதா கட்சியும் கூட சில முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறது. நேற்று நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு சி.டி. ரவிஜி அவர்கள் இங்க வந்து உங்ககிட்ட பேசினாங்க. அதன் பிறகு பத்திரிகை நண்பர்கள் கூட செய்தியை கவர் பண்ணியிருந்தீங்க. இருந்தாலும் கூட சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம். எப்பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதோ அப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தலைவராக நான் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். குறிப்பாக திமுகவினுடைய அசுர பணபலம் படபலத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து சொன்னோம். அதன் பிறகு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தொலைபேசியிலும் பலமுறை, முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தொலைபேசியிலே பலமுறை கூட நம்முடைய தேசிய தலைவர் அவர்கள் அறிவுறுத்தலிலே பலமுறை நான் பேசியிருக்கின்றேன் கடந்த ஒரு 8 நாட்கள்ல. அதிலும் குறிப்பாக நாம் சொல்ல வந்தது என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று முன்தினம் கொடுத்த அபிடவிட் நாம் அனைவரும் கூட பார்த்தோம். அந்த அபிடவிட் எப்படி இருந்துச்சுன்னு கூட பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது குழப்பங்கள் வரத்தான் செய்யும். சின்னம் என்பது பிரச்சனைக்குரியதான் இருக்கும். ஒரு வேட்பாளருக்கு சின்னம் கிடைப்பது கூட கஷ்டமாக போய்விடும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர்ச்சியான நிலைப்பாடு. கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் நம்முடைய கூட்டணியில அதிமுக அவர்கள் போட்டியிட வேண்டும், அதுவும் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி கடந்த 8 நாட்களாக பலவிதமான முன்னெடுப்புகளை, முயற்சிகளை கையில் எடுத்து பேசிக் கொண்டிருந்தோம். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்பு கூட தொலைபேசியில் என்னை அழைத்து 31ஆம் தேதி வரை நான் வெயிட் பண்றேன், அதன் பிறகு நான் வேட்பாளரை அறிவிக்கப் போகின்றேன் என்று சொல்லி அறிவித்தார். அதே போல அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட அண்ணன் EPS அவர்கள் வேட்பாளரை அறிவித்திருக்கின்றார்கள், அதனால் நானும் அறிவிக்கின்றேன் என்று சொல்லி அவரும் வேட்பாளரை அறிவித்தார். இந்த எல்லா நேரத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதியான நிலையான நிலைப்பாடு என்னன்னா, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை எப்பொழுதுமே தலையிட மாட்டோம் என்பது எங்களுடைய உறுதியான நிலைப்பாடாக தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறது. இது அனைத்தையும் கூட பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், வலுவான வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், வலிமையான வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற எங்களுடைய எண்ணத்தில் எந்த விதமான துளியும் கூட சந்தேகம் இல்லாமல் பயணம் செய்து கொண்டிருந்தோம். அதனால் தான் நேற்று முன்தினம் நம்முடைய அகில இந்திய தலைவர் திரு JP Naddaji அவர்களுடைய அறிவுறுத்தல்ல நேற்று சென்னைக்கு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு CT Raviji அவர்கள் வந்திருந்தார்கள். காலையில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்திற்கு சென்று நம்முடைய தேசிய தலைவர் அவர்கள் சொல்லியதை சொல்லிவிட்டு வந்தோம். அதிலும் குறிப்பாக நாங்கள் சொல்லியது என்னன்னா, ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், அதான் எங்களுடைய விருப்பமும் கூட. அந்த வேட்பாளருக்கு முழு ஆதரவையும் கொடுத்து நாங்கள் உழைப்பதற்கு தயார். அந்த வேட்பாளரும் சின்னத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமா, கட்சியாக வெற்றி வாய்ப்பு நமக்கு இருக்கு. சின்னம் என்பது உங்களுக்கு தெரியும், நமக்கு கூடுதல் பலம். இதை அண்ணங்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர் இல்லத்திற்கு சென்று அங்கேயும் எங்களுடைய வாதத்தை வைத்தோம், சொன்னோம். இதே போல ஒரு வேட்பாளர் நிறுத்துவதுதான் முறை. அதனால் ஓ பன்னீர்செல்வம் அண்ணனுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்தோம். தொலைபேசியில 4 நாட்களுக்கு முன்னதாகவே நம்முடைய தேசிய தலைவர் அறிவுறுத்தலே அதே வேண்டுகோளை தொலைபேசியில் வைத்தோம். நேற்று நேரடியாக அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்திடம் அந்த வேண்டுகோள் என்ன வைச்சோம் அப்படின்னா, கட்சியினுடைய நலனுக்காக, தமிழக மக்களுடைய நலனுக்காக, குறிப்பாக இந்த இடைத்தேர்தல் என்பது முக்கியமான தேர்தல், அதற்காக அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் அதிகமா நம் அனைவரோடும் இணைந்து, எல்லாரும் இணைந்து ஒரு வேட்பாளர், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அண்ணனுடைய வேட்பாளர், 2 முறை அங்கே எம்எல்ஏவாக இருந்த வேட்பாளர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர், அவருக்கு நாம ஆதரவு கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வைத்துவிட்டு வந்தோம். ஓ பன்னீர்செல்வம் அண்ணனும் தன்னுடைய கருத்துக்களை வச்சாங்க. குறிப்பா தான் கையெழுத்து போடுவதற்கு தயார் மற்றும் சில நிபந்தனைகள் கூட சொன்னாங்க. அதனால தான் நேற்று சிடி ரவிஜி அண்ணன் சொல்லும் பொழுது, நாங்கள் என்ன பேசிய விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்பொழுதும் நான் சொல்லவில்லை. இருந்தாலும் ஒரு பத்திரிகை நண்பர்களுக்கு, தமிழக மக்களுக்கு, குறிப்பாக நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய வேறு சில தலைவர்களுக்கு கூட இதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக. அதன் பிறகு ஓபிஎஸ் அண்ணா வந்து இன்னும் சிறிது நேரம் தனக்கு வேண்டும், தான் எல்லா விதமான யோசனைகள் தன்னுடைய குழுவிடம் பேசிவிட்டு வருவதாக சொல்லியிருந்தார்கள். அதன் பிறகு நேற்று சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை நாம் எல்லாருமே பார்த்தோம். சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் பார்த்தோம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காக 2 தரப்புமே, குறிப்பாக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவர்கள் சார்பாக அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஆனால் எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வேட்பாளர் குறிப்பாக இரட்டை இலை சின்னத்துல ஈரோடு கிழக்கு தொகுதியில போட்டியிட வேண்டும். அது எங்களுடைய வேண்டுகோளும் கூட. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த வேட்பாளரோடு இணைந்து களப்பணியாற்றி முழுவதுமாக எங்க கட்சியினுடைய சகோதர சகோதரிகள் களத்திற்கு வந்து அந்த வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வதற்கு உறுதியாக பாடுபடுவார்கள் என்கின்ற உறுதிமொழியை கூட நேற்று அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம், அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் கொடுத்து விட்டு தான் வந்திருந்தோம். நாங்கள் நேற்று சிடி ரவி அண்ணன் சொன்னது, எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கட்சியினுடைய பிரச்சனை, அந்த கட்சி அவர்களுடைய தலைவர்களை வைத்து இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு, அவங்க அதை ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. அது தொடர்ச்சியாக மாநில தலைவராக ஒரு முறை அல்ல பல முறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நேற்று நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் சொன்னதும் கூட, ஒரு வேட்பாளர் வேண்டும் என்பதைத்தான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். ஒரு வேட்பாளர் வேணும், நாங்கள் ஒரு தேசிய கட்சி, நமக்கென்று சில கொள்கைகள் இருக்கு, இந்த கூட்டணி தமிழகத்தில் 2024 பெரிய சாதனையை செய்ய போகின்ற கூட்டணி என்கிற அர்த்தத்தில் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நேற்று பேசினாங்க. அதனால் நான் மறுபடியும் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன், ஒரு வேட்பாளர், உறுதியான வலிமையான வேட்பாளர், அந்த பகுதியிலே மக்களுக்கு அறிமுகமான வேட்பாளர், அங்கே இதற்கு முன்பு மக்கள் பிரதிநிதியாக இருந்த ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளர் பின்னால் அணிவகுத்து நின்று வெற்றி வாய்ப்பை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்க வேண்டும். காரணம், 22 மாதங்களாக திமுகவினுடைய ஆட்சி மக்கள் மன்றத்திலே மிகப்பெரிய அவப்பேரை சம்பாதித்திருக்கிறது. மக்கள் பெரிய கோபத்தில் இருக்கின்றார்கள். இப்பவே பணபலம் படைபலம் எல்லாத்தையுமே ஈரோடு கிழக்கு தொகுதியில இறக்கி விட்டுருக்காங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கட்சியாக இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாக நாங்கள் தெளிவாக அண்ணன் இபிஎஸ் அவங்ககிட்ட ஓபிஎஸ் அவங்ககிட்ட எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணோன்னே சொல்லிட்டோம். பாரதிய ஜனதா கட்சி நிற்க போவது கிடையாது, இந்த கூட்டணி தர்மத்தின்படி நிற்கணும். அதிலும் குறிப்பாக இந்த பிரச்சனையை சரி செய்து நிற்க வேண்டும், குறிப்பாக ஒரு வேட்பாளர் சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று. அதனால் இன்னைக்கு நல்ல முடிவுகள் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கட்சியின் சார்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நல்ல முடிவுகள் வரும். இதுல கட்சியினுடைய பிரச்சனையை அவர்கள் தீர்த்து கொள்ள வேண்டும், அது அவங்களுடைய பிரச்சனை, தொண்டர்கள் தலைவர்கள், அதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய நிலைப்பாடு இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி மல்டிபிளா நின்னோம் அப்படின்னா அதற்கான வெற்றி வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும். அதனால் ஒரு வேட்பாளர், உறுதியான வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்தில் நிக்கணும் அப்படிங்கறத தெளிவா இருக்கும். எங்கள் ஆதரவு, முழு ஆதரவு இருக்கு. அது இபிஎஸ் அண்ணங்கிட்ட ரொம்ப தெளிவா நேற்று பேசிக்கிட்டு ஓபிஎஸ் அண்ணங்கிட்ட பேசிட்டு வந்துட்டோம். இது அந்தந்த தலைவர்களுக்கு தெரியும். 8 நாட்களாக நாம் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றோம், எங்கேயும் இன்டர்ஃபியர் பண்ணல. அதே நேரத்தில் அந்த கிழக்கு தொகுதியில எங்களுடைய ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால் எங்க நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கோம். அதனால் குறிப்பாக நம்ம கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கு அதை சொல்லணும். ஏன்னா சமூக வலைதளத்துல இப்ப என்னன்னா எதுவுமே புரியல அப்படின்னா டக்கு டக்குன்னு ஒரு மெசேஜை போட்டுறாங்க, ஒரு கருத்தை சொல்லிடுறாங்க. அந்த ரூம்குள்ள என்ன நடந்துச்சுன்னே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அது குறிப்பாக 2ஆம் கட்ட தலைவர்கள், 3ஆம் கட்ட தலைவர்கள் சில வார்த்தைகளை பயன்படுத்திடுறாங்க. ஒரு மாநில தலைவராக இதை நான் சொல்லக்கூடாது, என்ன பேசணும் எதுக்கு பேசணும்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் நான் சொல்லுகின்ற காரணம் கூட்டணியினுடைய மாண்புக்காக. 2024 மிக முக்கியமான வருடம் நமக்கு. பாராளுமன்றத்தில் நம்முடைய கூட்டணி அதிக எம்பிக்களை சென்று அமர வைக்க வேண்டும். அதனால் தான் இதை நான் மறுபடியும் பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தெளிவுபடுத்துகின்றேன். நல்ல முடிவு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கிடைக்கும் என்று நம்புகின்றோம்.
உங்களோட பேட்டியின் வாயிலாக புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வேட்பாளர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஓபிஎஸ் உடைய தரப்பு வேட்பாளர் வந்துட்டு அங்க வந்து ஒரு பரிச்சயமான நபர் என்றதை பாஜகவுடைய முடிவு பட்டம் எடுத்துக்கலாமா?
ஆனா நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது போலனா, தலைவர்களை பொறுத்தவரை நம்ம எந்த ஸ்டாண்டும் எப்போ எடுத்தது இல்லைங்கண்ணா. நமக்கு எல்லா தலைவர்களும் வேண்டும். ஏன்னா அதிமுகவோட நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வேட்பாளர் நம்ம நிறுத்தும் பொழுது வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பின்னால் நம்ம அணிவகுத்து நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் ஒரு யுத்தம்.
27ஆம் தேதிங்கிறது நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே வந்து கிட்டத்தட்ட 4ஆம் தேதி, இன்னும் 23 நாட்கள் தான் இருக்கு. பிரச்சாரத்துக்கான நேரமும் குறைவு தான். அதனால் தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். எந்த கருத்துக்களையும் கூட இத்தனை நாட்களாக நான் சொல்லாத காரணம், நாங்கள் சொல்லாத காரணம், கட்சி தலைவர்கள் சொல்லாத காரணம், இதை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி போட்டி போட்டுக்கிட்டு நாமளும் ஒரு கருத்தை சொல்லி 2ஆம் தேதி சொல்லி 1ஆம் தேதி சொன்னோம்னா இதற்கான விடை எங்கேயுமே கிடைக்காது என்பது. அதனால் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நேற்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம். நல்ல முடிவு எடுப்பார், பொறுத்திருந்து பார்ப்போம், நல்ல முடிவு வரும்.
ரெட்டை இலை யார்கிட்ட இருக்கோ, ரெட்டை இலை யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் பிஜேபியோடைய சப்போர்ட் வெளிப்படையா.
ஆனா இரட்டை இலை யார்கிட்ட இருக்குன்னு சொல்றதை விட நான் இரட்டை இலையை இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை ஒரு பக்கம் கொண்டு போக வேண்டும். அதுக்கு நம்ம அங்க அந்த பாதையை நோக்கி இரட்டை இலையை எடுத்து செல்ல வேண்டும். இப்ப இதெல்லாம் ப்ராசஸ் தான். இப்ப பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த டெசிஷனுக்கு எப்படி நம்ம ரியாக்ட் பண்றோம், எவ்வளவு வேகமா ரியாக்ட் பண்றோம். நான் இருப்பது இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கு. எவ்வளவு வேகமா அந்த 3 நாட்களை பயன்படுத்த போகின்றோம், இல்ல மறுபடியும் ஒரு ஸ்டேட்டஸ் கோவை நோக்கி போறோமா? ஒரு ஓட்டு போடக்கூடிய வேட்பாளர் ஒரு சர்டனிட்டி எதிர்பார்க்கிறான். ஒரு வேட்பாளர் ஓட்டு போடணும், ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய 2,20,000 வேட்பாளர் சர்டனிட்டி எதிர்பார்க்கிறான். அங்க வேட்பாளர் தெளிவா இருக்காங்க, களத்துக்கு வந்துட்டாங்க, உங்க வேட்பாளர் யாரு, நாங்க ஓட்டு போட தயாரா இருக்கோம், யார் நிக்கிறீங்க, எந்த சிம்பிள்ல நிக்கிறீங்க, சர்டனிட்டி கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதனால எங்களுடைய மறுபடியும் எங்களுடைய வேண்டுகோள், எந்த கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையில் நாங்கள் தலையிட போவது கிடையாது. எங்கள் எண்ணமும் அது இல்லை. அதை தொடர்ந்து மாநில தலைவராக கன்சிஸ்டன்டா இந்த 18 மாசமா நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை அதற்கு ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயமும் காலமும் இப்ப வந்துருச்சு.
ஈரோடு
தலைவரே, ஒரு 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 ஒரு
ஈரோடு இடைத்தேர்தலில் உச்சநீதிமன்றம் சொல்றது இது வந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயமா தான் நாங்க பாக்குறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தேர்தலுக்காக மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா பாஜக தொடர்ந்து இந்த ரெண்டு தலைவர்களும் வருங்காலத்துல இணையணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
நாங்க எப்பவுமே எதிர்பார்க்கலீங்க. அதாவது நீங்க புரிஞ்சுக்கணும், பாஜகவுடைய அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு என்பது நான் சொன்னதிலிருந்து எந்த நிலையிலும் கூட மாறாமல் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க இதே கேள்வி கேட்கறீங்க, நான் தொடர்ந்து இதே சொல்றேன். என்னன்னா, எப்பொழுதும் நம்ம இன்டர்ஃபியர் பண்ண மாட்டோம். நீங்க ரெண்டு தலைவர்கள்ட்ட பேசினீங்கன்னா தெரியும், ஏதாச்சும் தேசிய தலைவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா, அல்லது நான் ஏதாச்சும் ஒரு மெசேஜோ மெசஞ்சரா நான் போய் ஒரு மெசேஜை கொடுத்துருக்கேனா, எப்பொழுதுமே செய்தது கிடையாது. காரணம், ஒரு இண்டிபெண்டன்ட் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அவர்களுடைய சுய விருப்பத்துல தொண்டர்கள், பொதுக்குழு, அதற்கப்புறம் அவங்களுக்கு சமாதானம் ஆகலைன்னா கோர்ட்டு, அதுக்கு ஒரு சிஸ்டம் ப்ராசஸ், இதுல போறாங்க. நாம் நேத்து நம்முடைய பொதுச்செயலாளர் வந்திருப்பது ஈரோடு கிழக்கு தேர்தலுக்காக ஒரு யுனைடெட் ஏடிஎம்கே, யுனைடெட் ஏடிஎம்கே அவங்க எலெக்ஷனுக்கு சொல்றாங்கன்னா அது வந்து சிம்பிள் இருக்கக்கூடிய இரட்டை இலை, அதை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை. மிச்ச விஷயங்கள்லாம் நாங்கள் தலையிட போவது கிடையாது. அந்த கட்சி தொண்டர்கள் யாரு தலைவர்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா நம்முடைய கட்சி தலைவர்கள் அந்த தலைவரோடு பேசிவிட்டு போக போகின்றார்கள், அவ்வளவுதான்.
இல்ல சார், என்னோட கொஸ்டின் இடைத்தேர்தலில் மட்டும் ஒன்றிணைன்றது நீங்க சொல்றீங்க, வருங்காலத்திலே ஒன்றிணைஞ்ச அதிமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த வரிசையில இன்னும் பலம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
தலைவரே, அதான் தலைவரே சொன்னா அது எங்க பொறுப்பு இல்லை, அது அவர்களுடைய தொண்டர்கள் முடிவு. தொண்டர்கள் அவங்க தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, யார் அவர்களுக்கு தலைவராக வேண்டுமோ அவர்களை அவங்க வச்சுக்கிறாங்க. இல்ல பாரதிய ஜனதா கட்சி கருத்து சொல்வது தெளிவாக இருக்காது. நாம் எப்பொழுதும் கூட தலையிட்டு ஒன்னு சேருங்க பிரிங்க எப்பொழுதுமே சொன்னது கிடையாது, சொல்ல போவதும் கிடையாது.
சார்,
அண்ணே கொஞ்சம் தலைவரே ஒரு நிமிஷம், அடுத்தும் கேள்வி வரும் தலைவர்.
இந்த எலெக்ஷன்ல ஜஸ்ட் ரீப்ரேஸ் ஸ்ட்ரைட்டா சொல்றதுன்னா, இந்த சூழ்நிலையில ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய வேட்பாளரை வாபஸ் பெறுவதுதான் பாஜகவினுடைய பிரிஃபர்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பாஜகவுடைய பிரிஃபர்ட் ஆப்ஷன் எஸ்ங்கண்ணா, because there has to be one candidate, strong candidate in Erode. அந்த இடத்துல நின்ன கேண்டிடேட் ரெண்டு முறை எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருந்திருக்கிறாங்க. We are only going by கேண்டிடேட்ஸுங்கண்ணா. இப்போ ஒரு தேசிய கட்சியை சப்போர்ட் நம்ம கேட்கும் பொழுதுங்கன்னா ஒரு தேசிய கட்சி எப்படிங்கன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் சிம்பிளுக்கு சப்போர்ட் கொடுக்க முடியும்? You also understand our problem. ஒரு தேசிய கட்சியா பல இடத்துல நம்ம கூட்டணி வச்சிருக்கோம், பல மாநிலத்துல பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கட்சியோட கூட்டணி வைத்திருக்கின்றோம். பிரச்சனை வந்த பொழுதெல்லாம் நியூட்ரலா தான் இருந்திருக்கும், ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் உட்பட பல இடத்துல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் சிம்பிள்ல நிக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கண்ணா, சான்ஸே இல்லை. ரெண்டாவது, நாங்கள் முயற்சி செய்கின்றோம் ஒரு கட்சியாக தமிழக மக்கள் நலனுக்காக ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை இந்த பிரிஃபர்ட் ஆப்ஷனை நோக்கி போகணும், இந்த கேண்டிடேட்டை நோக்கி போகணும். அதற்காகத்தான் 8 நாளா பல விஷயங்களை பேக்ரவுண்ட்ல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நேரம் இல்லை, இன்னுமே நான் பேசாம இருக்கலாம், இன்னுமே எங்க கட்சி இந்த பிரஸ் மீட் மூலமா கருத்துக்களை தெரிவிக்காம இருக்கலாம், பட் நேரம் இல்லை. இருப்பது இன்னும் 3 நாட்கள். இதற்கு ஒரு சர்டனிட்டி கொண்டு வரணும், இதற்கு ஒரு முடிவு வரணும். அப்பதான் மக்களுக்கும் அங்க கீழே ஒரு நம்பிக்கை வரும்.
சார் தமிழகத்துல
சார், அதிமுக என்ன பண்ணணும்னு பாஜக சொல்வதற்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு அதிமுகவோட ஐடி
இல்ல, அதனாலதான் மேடம் நான் பேசும்போதே சொன்னேன் மேடம், பிஜேபியிலே சில பேர் சில கருத்துக்கள்லாம் போட்டாங்க. நேற்று நைட் நான் ஃபோன் பண்ணி யாரும் கருத்துக்கள்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னேன். ஏன்னா உண்மைதான், அரசியலை பொறுத்த வரைக்கும் 2 தலைவர்கள் என்ன பேசுறாங்க இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது. நம்ம ரூம்ல பேசுறது, நம்ம 2 பேசிட்டு வெளியே வருவோம். சில விஷயங்களை நம்ம அரசியல் நாகரிகத்திற்காக வெளியே டிஸ்க்ளோஸ் பண்ண போறதும் கிடையாது. இது என்ன ஆகுதுன்னா, வெளியே பார்வையில் இருக்கிறவங்க, ஒரு பெர்செப்ஷன்ல இருக்கிறவங்க பிஜேபியில இருந்து 2 கருத்தை போடுறாங்க, இன்னொரு கட்சியில இருந்து 2 கருத்தை போடுறாங்க. நேற்று நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியாதப்ப ஏன் நீங்க கருத்து சொல்லணும்? உதாரணத்துக்கு பிஜேபியிலே நான் சொன்னேன், எங்க தலைவர்கள் ஒரு 2-3 பேர்த்து நான் சொன்னேன். ட்விட்டர்ல ஒரு தலைவர் கருத்து போட்டிருந்தார், உடனே நான் கூப்பிட்டு வார்ன் பண்ணேன், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதப்ப எதுக்கு ட்விட்டர்ல கருத்து போடணும்? உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியாது. தேசிய தலைவர் இருக்காங்க, அகில இந்திய பொதுச் செயலாளர் இருக்காங்க, மாநில தலைவர் இருக்காங்க, ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு கம்யூனிகேஷன் சேனல் இருக்கு. இன்னும் 2 பேர் நைட் ட்விட்டர்ல போட்டிருக்காங்க, என் கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு சொன்னேன் டெலிட் பண்ணுங்க, அதெல்லாம் போடக்கூடாது. அதே தான் இந்த பிரஸ் மீட்னுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். என்ன நடந்துச்சு, ஏன் நாங்க பண்றோம், காரணம் என்ன, ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை என்ன நடக்கணும், இப்ப பாஜகவின் நிலைப்பாடு என்ன, எப்ப நாங்க சப்போர்ட் கொடுக்க முடியும், ஒரு தேசிய கட்சியா நாங்க யோசிக்கிறோம் இந்த விஷயங்கள்.
சுப்ரீம் கோர்ட்டுடைய
தொடர்ச்சியா சொன்னீங்க, இன்னைக்கு சாயந்தரம் ஒரு நல்ல முடிவு வரும் அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்றீங்க.
வரும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா டைம் ஆச்சல
ஒரு கட்டத்துல வரல, இல்ல தொடர்ச்சியா அந்த இழுபறி இருக்குன்னா பாஜக என்ன முடிவு?
அண்ணே. நம்மை பொறுத்தவரை என்ன ஒரு விஷயங்கண்ணா, நாம் இங்க யாருமே வந்து ஒரு சண்டையை மூட்டுவதற்கோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தவோ பிரித்து அதன் மூலமாக குளிர் காய்வதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் எப்பொழுதுமே இல்லை. நான் ஏதோ ஒரு சமீபத்தில் கூட சொன்னேன், பாஜக வளரணும்னா எங்க ஸ்ட்ரென்த்ல வளரணுமோ தவிர இன்னொரு கட்சி வீக்னஸை பயன்படுத்தி நம்ம கட்சி வளரணும்னு நினைச்சா அது நிலைக்காது. தொடர்ந்து நான் எல்லா தலைவர்கள்ட்டையும் சொல்ற ஒரு கருத்து, நம்ம ஸ்ட்ரென்த்ல நீங்க வளருங்க, ஒரு வீக்னஸை பயன்படுத்தாதீங்க. எங்களை பொறுத்தவரை எந்த கட்சி உட்கட்சி பிரச்சனைக்குள்ள போகல. இன்னைக்கும் it's an appeal, இன்னைக்கு ஒரு அப்பீல் தான். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே எல்லாம் அந்த தொகுதியில போய் வேலை செய்யணும், 2,20,000 வாக்காளர்கள் ஜெயிக்கணும். 2019 தமிழ்நாட்டில் எல்லா வேட்பாளரும் ஜெயிச்ச பொழுது அண்ணன் EVKS Elangovan மட்டும்தான் அந்த அலையிலையும் தோத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வேட்பாளர் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி, டிஎம்கே மேல இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாமே இன்னைக்கு வந்து கிரவுண்ட்ல பிளே ஆகும். அதனால் மறுபடியும் we are making an appeal, let us go towards that. இன்னைக்கும் நாம் அதை செய்யல அப்படின்னா ஒரு தேசிய கட்சியா நாங்க இன்டர்ஃபியர் பண்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை என்றாலும் கூட ஜென்டிலா நட்ஜ் பண்ணி எங்களுடைய தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை இங்க கீழே சொல்லி ஜென்டிலா அந்த பாதையை நோக்கி கொண்டு செல்வது எங்களுடைய கடமையாக நினைக்கின்றோம்.
சார், அதிமுக இணைந்து செயல்படும்னு சொல்லியிருக்கீங்க சார். அதிமுக இணைந்து செயல்படும் அதிமுக இணைந்து செயல்படணும்னு நீங்க உங்க கருத்தை வைக்கிறீங்க.
தலைவரே, உங்க ரெண்டு கேள்வி ஒரு ஒருத்தர கேளுங்க தலைவர்.
ஆனா பாஜக நாங்க ரொம்ப எச்சரிக்கையாவே இருக்கிறோம்னு பொன்னையன் சொல்றாரு.
இல்ல தலைவரே, ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. அதிமுக இணைந்து செயல்பட வேண்டும் என்று யாரும் கருத்து வைக்கல. அது அதிமுகவினுடைய உட்கட்சி முடிவு, அவர்கள் முடிவு செய்வார்கள். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை ஒரு சிம்பிள் வேணும் அப்படின்னா அதற்கு சில விஷயங்கள் செய்யணும். எலெக்ஷன் கமிஷன் அபிடவிட் நாம் எல்லாருமே படிச்சோம், சுப்ரீம் கோர்ட்ல நமக்கு தெரியும். எலெக்ஷன் கமிஷன் அபிடவிட் என்ன சொல்லியிருக்குன்னு தெரியும். நாம் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறது ஈரோடு கிழக்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடை பத்தி நேற்று நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் அவங்க வந்திருக்காங்க. அது அதிமுகவினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் விருப்பம், எப்படி இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் இருக்கணும்னு அவங்க முடிவு, தொண்டர்கள் முடிவு. வெளியிருந்து சொல்றதுக்கு நமக்கான உரிமை இருக்கு. நாம் பேசுவது அனைத்தும் ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரை ஒரு வேட்பாளர், அந்த ஒரு வேட்பாளர் தான் சிம்பல் கிடைக்கும். அந்த எலெக்ஷன் சிம்பல் இருந்தா தான் டபுள் பலம். திமுகவை எதிர்ப்பதற்கு அனைவரும் அணிவகுத்து பின்னாடி நிக்கிறோம் என்பதுதான் காலையிலிருந்து நான் சொல்லக்கூடிய கருத்து. ஆனா பின்னாடி பின்னாடி
இப்போ வட மாநிலங்கள்ல கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக என்ன பண்ணிருக்குன்னு நாங்க பார்த்திருக்கோம், அதனால எச்சரிக்கை இருக்குன்னு சொன்ன சொல்லியிருக்காங்க. பொன்னையன் சொல்லியிருக்காரு, மூத்த தலைவர், ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர், மூத்த தலைவர்.
பொண்ணை என்ன அன்னைக்கு ஏதோ ஆடியோ கான்வர்சேஷன் வந்துச்சு, நான் பேசவே இல்லைன்ட்டாரு. அதெல்லாம் விடுங்கண்ணா, அதெல்லாம் அரசியல்ல சகஜம்தான். ரெண்டு பேர் பேசுவாங்க, பத்திரிகை நண்பர்கள் ரெண்டு கேள்வி கேட்பீங்க, அதுக்கு பதில் சொல்லுவீங்க. ஏதோ ஒரு ஆடியோ கான்வர்சேஷன் வரும்போது பொண்ணை என்ன நான் பேசவே இல்லைன்ட்டார். அதையும் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அதுக்குள்ள போக விரும்பலன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பீகார் என்பது ஒரு உதாரணம். பீகார்ல நாமும் ஒரு பிராந்திய கட்சியை ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் எலெக்ஷன் நிக்கலாம், இந்த ஒப்பந்தத்தின்படி எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நிதிஷ்குமார் அவருடைய கட்சி வந்ததுக்கு அப்புறம் JDU வந்ததுக்கு அப்புறம் நீங்க தான் முதலமைச்சர். ஆனா எலெக்ஷன்ல நிதிஷ்குமாரை விட அதிகமாக எம்எல்ஏவை பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. அப்ப நம்ம எம்எல்ஏக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாம தான் முதலமைச்சரா இருக்க வேண்டும் சொல்லும் பொழுது நம்முடைய அகில இந்திய தலைவர்கள் சொன்னாங்க, இல்ல பேச்சு பேச்சு, நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருப்பார், நாம் கம்மியான எம்எல்ஏக்களை பெற்றிருந்தாலும் கூட நிதிஷ்குமாருக்கு நம்ம ஆதரவை கொடுப்போம் என்று ஆதரவு கொடுத்தோம். அதற்கு பின்பு யாரை பகையாளி என்று சொன்ன நிதிஷ்குமார் அவர்கள் பங்காளியாக லாலு பிரசாத் யாதவனுடைய மகனோடு இணைந்து கொண்டு அவர் தான் புதுசா போனார். அதனால இந்தியா முழுவதுமே சரித்திரத்தை சரியா படிக்கணும். கண்ணாடி போட்டு நைட்டு லைட்டை போட்டு தூங்காம சரித்திரத்தை சரியாக படிக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி யாருக்கு பிராந்திய கட்சிகளுக்கு என்ன செய்திருக்கிறது என்பது தெரியும். அதே போல மகாராஷ்டிரால மகா விகாஸ் அங்கடி, அதுல குறிப்பாக உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் உங்களுக்கு தெரியும். பாலாசாஹேப் தாக்கரே இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவர்களுக்கும் உறவு என்ன இருந்துச்சு. ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போற்ற பிறகு எலெக்ஷன் முடிந்த பிறகு 2.5 வருஷத்துக்கு நீங்க சிஎம், 2.5 வருஷத்துக்கு நாங்க சிஎம் என்கின்ற புது ஒப்பந்தத்தை அவர்கள் கொண்டு வந்த பொழுது அந்த கூட்டணி முறிந்தது. அதுவும் இந்தியாவுக்கு தெரிஞ்சது. பேசினது என்ன, நடந்தது. அதனால எனக்கு சில தலைவர்கள் நான் கொடுக்கிற அட்வைஸ் என்னன்னா, சரித்திரத்தை சரியா படிங்க, சரித்திரத்தை தப்பா படிச்சீங்கன்னா தப்பு தப்பா யோசிப்பீங்க.
சார், ஓபிஎஸ் தனது வேட்பாளரை திரும்ப பெறாவிட்டால் பாஜகவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
ஆனா நான் சொல்றது ஒரு நம்பிக்கை, பொறுத்திருங்கள்னு சொன்னேன். ஒரு நம்பிக்கை, நல்லது நடக்கும், பொறுத்திருங்கள், யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. இன்னைக்கு நம்ம நோக்கம் ஈரோடு கிழக்கு தொகுதியில நமக்கு ஒரு பிரிஃபர்ட் ரிசல்ட் வரணும், அது ரொம்ப முக்கியமான தேர்தல், அதனால் பொறுத்திருங்கன்னா. அதனாலதான்
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல
தலைவர் அடுத்து உங்கள்கிட்ட வரேன் தலைவரே, அடுத்து வரேன் தலைவர், அவர் முடிச்சுட்டு வரேன் தலைவர்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல தேசிய கட்சியான காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை தேசிய கட்சியான பாஜக போட்டியிட தயங்குறதுக்கு என்ன காரணம்?
அண்ணா ஒரு நிமிஷம், நீங்க ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் நீங்க.
களத்துல
காங்கிரஸ் உடைய வீட்டிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்று நீங்க போட்டியிடணும்னு சொல்றாங்க, இந்த வேட்பாளர் போட்டியிடணுங்கிறாங்க. சரியா தப்பா அவங்க கூட்டணி தர்மத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. காரணம், அங்க ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தாங்க. காங்கிரஸ் எம்எல்ஏ அவர்கள் துரதிருஷ்டவசமாக இறைவனடி சேர்ந்துட்டாங்க. அதன் பிறகு தேர்தல் வருது, கூட்டணி தர்மத்தின்படி காங்கிரஸ். அதனால எந்த லாஜிக்ல நான் ஏத்துக்க முடியும்? நான் முத நாளே சொல்லிட்டேன், இது வந்து கூட்டணி தர்மம். இப்ப நாங்களும் போய் தனியா நின்னு தேமுதிக நிக்குது, பிஎம்கே அப்ஸ்டைன் ஆயிருச்சு, நீங்கள் நின்னுங்க, ஏடிஎம்கே ஃபேக்ஷனா நிக்கட்டும்னா அது என்ன ரிசல்ட் யாருக்கு வரப்போகுது? பாஜகவை பொறுத்தவரை ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக இங்க அரசியல்ல யாரும் இல்ல. இதை பண்ணி இன்னைக்கு நம்ம பவரை காட்டணும். இதெல்லாம் அடுத்த இங்க இருக்கக்கூடியவர்கள் 30-40 ஆண்டுகள் இங்க அரசியல் செய்ய வேண்டும். தலைவருடைய முகத்தை பார்க்கணும், கொடுத்த பேச்சு பேச்சாக இருக்கணும். நாளைக்கு ஒரு விஷயத்தை பேசிட்டு 2 மாதம் கழித்து இன்னொரு விஷயத்தை செய்யும் பொழுது யாரும் அரசியல் நிரந்தரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் நாங்க பின்னாடி என்ன பேசணும் அப்படிங்கறது எங்களுக்கு தாங்க தெரியும். அதனால் எங்களை பொறுத்தவரை இது யாருக்கான தேர்தல், அதுவும் தெளிவா சொல்லிட்டேன். 2024 எங்க தேர்தல். அப்ப நீங்களே அண்ணனே கேட்பாங்க, அண்ணனே என்ன கேட்பாங்கன்னா, 10 வருஷமா என்ன செஞ்சீங்க சார், அக்கௌண்ட் கொடுங்க. இங்க அவனது நாங்கள் அக்கௌண்ட் கொடுக்கத்தான் போறோம், 10 வருஷமா செஞ்சோம். இது அவர்கள் கூட்டணி தர்மத்தின்படி காங்கிரஸ் நிற்கிறாங்க, இங்க கூட்டணி தர்மத்தின்படி அதிமுக நிக்குது. காரணம், தமாக வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க அதிமுக சிம்பல்ல நின்னாங்க. இதை எதிர்த்து பாஜக ஒரு நிலைப்பாடு எடுக்குதுன்னா அப்புறம் பாஜகவின் மீது எந்த கட்சி மரியாதை வைப்பார்கள்? பாஜக மேல கூட்டணியில் இருக்கிற கட்சி என்ன நினைப்பாங்க? ஓ, இவங்களுக்கு சந்தர்ப்பத்துக்கு வேணா பயன்படுத்திக்குவாங்க, அப்புறம் வேண்டாட்டி இவங்க ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் அதை செய்யாதுங்கண்ணா.
ஆனா தமிழக பாஜகவுடைய விருப்பப்படி அதிமுக இன்னைக்கு ஒன்றிணைந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க, அவங்களுக்கு இரட்டை லட்சணம் கிடைச்சிருது. அவங்களுடைய வெற்றிக்கு பாஜகவுடைய வியூகம் என்ன?
ஆனா வியூகம் என்று சொல்வதை விட
நீங்க இதை எத்தனை நாள் பிரச்சாரத்தை மேற்கொள்வீங்க?
வியூகம் என்று சொல்வதை விட முழு உழைப்பு பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இன்னைக்கு வந்து தேர்தல் பணிக்குழு போட்டிருக்காங்கன்னா, இரண்டு பக்கமும் இரண்டு வேட்பாளர்களுக்கும் குறிப்பா சொல்லணும்னா தேர்தல் பணிக்குழு போட்டிருக்காங்க, களத்துல இருக்காங்க. அதுல குறிப்பாக வந்து வேலையெல்லாம் ஆரம்பிச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பக்க சைட்ல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை முழுமையாக அர்ப்பணிப்போடு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் யார் இருக்காங்களோ நம்முடைய வேட்பாளர் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு எங்களால் என்ன உழைக்க முடியுமோ சக்திக்கு மீறி உழைக்க போறோம். காரணம், கூட்டணி எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு தேவையான போது அவர்கள் இருந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு தேவையான பொழுது நாங்கள் இருக்க வேண்டும். இதுதான் நம்ம நிலைப்பாடு. நேற்று அதனாலதான் சிட்டி ரவிஜி இதெல்லாம் சொல்லல. பேசும்பொழுது என்ன விஷயம் பேசணும்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்று அண்ணன் வந்து கன்னடத்துல, கன்னடம் அவருடைய தாய்மொழி, அதனாலதான் உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வந்து ஆங்கிலத்துல படிச்சாங்க, தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க என்ன அப்படின்னு. அந்த ஸ்டேட்மெண்டோட நிறுத்திக்கிட்டாங்க, இதுதான் நிலைப்பாடு அப்படின்னு. அதன் பிறகு என்னுடைய பயம் என்னன்னா, இரண்டு கட்சியிலுமே இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து எனக்கு கொஞ்சம் பயம். என்ன பேசணும் என்ன நடந்ததுன்னே தெரியாம நிறைய பேர் அதை கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கிறீங்க.
சொல்லிட்டு
இன்னொரு பக்கம் நேரம் அதிகமாயிட்டு இருக்கு, 7ஆம் தேதி முடியுது. அதனால் வேகமாக இதற்கு ஒரு நிலைப்பாடு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரஸ் மீட்டிங்.
கர்நாடகா மாநிலத்தோட மேலிட இணை பொறுப்பாளராக அறிவிச்சிருக்காங்க உங்க கட்சியில இருந்து. இந்த தேர்தல் பணிகளை எப்படி அமைக்க போறீங்க? கர்நாடகா மாநிலத்துல பணி செஞ்சிருக்கீங்க, அடுத்த கட்டமா கர்நாடக மாநிலத்தை நோக்கி உங்களோட அரசியல் காய்கள்
வேலைப்பளு மறுபடியும் அதிகரித்திருக்கிறது. நம்முடைய அகில இந்திய தலைவர் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கின்றார்கள். கர்நாடகா தேர்தலுக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான்ஜி அவர்களோடு இணைந்து தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று மே மாசத்துல தேர்தல் வர இருக்கு. முக்கியமான தேர்தல், பெரிய நம்பிக்கை. பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் அங்கே வெற்றி வாய்ப்பை கொண்டு வரும் என்கின்ற பெரிய நம்பிக்கை.
யாத்திரையில
அண்ணா, நாம் ஒன்று நினைக்கும் போது கடவுள் ஒன்று நினைக்கின்றான். அதனால் நிச்சயமாக அந்த கர்நாடகாவில் கொடுத்திருக்கக்கூடிய வேலையும் செய்ய வேண்டும், நாமல் திட்டமிட்டிருக்கக்கூடிய யாத்திரையும் ஆரம்பிக்க வேண்டும், கூட்டணி கட்சி வேட்பாளரையும் ஜெயிக்க வைக்க வேண்டும், அதற்கும் களத்தில் வேலை செய்ய வேண்டும். எவ்வளவு சக்தி இருக்கோ அனைத்தையும் பயன்படுத்துகின்றோம். நன்றி அண்ணா, வந்ததற்கு நன்றி அண்ணா. அண்ணமண்ணா அண்ணமண்ணா
இரட்டை இலை சின்னத்துலதான் தேசிய ஜனநாயக கூட்டணி களம் இறங்குதா ஈரோடு கிழக்கு.
அண்ணா, நான் சொன்னது என்ன அப்படின்னாங்கன்னா, இன்னைக்கு சூழ்நிலை என்ன, சிச்சுவேஷன் என்ன, களம் என்ன? இன்னைக்கு நாங்கள் வந்து உட்கட்சி பிரச்சனையில ஸ்டாண்ட் எடுக்கல, அது அவர்கள் பிரச்சனை, சுப்ரீம் கோர்ட்டு தொண்டர்கள் முடிவு பண்றாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய கட்சி, எங்க நிலைப்பாடு நாங்க ஆதரவு கொடுக்கணும், இந்த ஸ்டாண்டை நோக்கி போகணும் அப்படின்னா இது அனைத்தையும் வைத்துத்தான் செய்ய முடியும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதிலும் வலுவான கேண்டிடேட், அந்த பகுதி கேண்டிடேட், அங்க இருந்த கேண்டிடேட், அவ்வளவுதான். இது யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிகளுக்குமே எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த இடைக்கால தீர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தி, அதாவது இந்த தீர்ப்புங்கிறது இடைக்காலம் தான், அதற்கப்புறம் உங்க கேஸை ஆர்கியூ பண்ணிக்கங்கன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க. அதே போலதான் எங்களுதும் இன்னைக்கு இந்த இடைத்தேர்தல் வேட்பாளர் ஜெயிக்கணும், அதற்கு எல்லா முயற்சியும் எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நான் ஆங்கிலத்துல பேசிட்டுங்களா? வைங்க, இல்ல பேசலாங்களா?
பேசலாம்.